அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜனனி, இது உங்கள் தமிழ் அருவி. வாழ்வில் மிகப்பெரிய இடத்தில் இருப்பவர்கள் மட்டுமே வெற்றியாளர்களா? அல்ல பணக்காரர்கள் மட்டுமே வெற்றியாளர்களா? அல்லது பிறரை ஏமாற்றி முன்னுக்கு வந்தவர்கள் மட்டுமே வெற்றியாளர்களா? வெற்றி என்பது யாது? சாதிப்பது மட்டும்தான் வெற்றியா? என்னை பொறுத்தவரை இதில் எதுவும் வெற்றி அல்ல. வெற்றியோ தோல்வியோ கடைசி நிமிடம் வரை நம்மால் முடிந்ததை விட அதிகமாக நம்மை நாமே வருத்தி கொண்டு கடுமையாக உழைத்து ஒரு செயலை செய்கிறோம் அல்லவா, அந்த செயல்தான் வெற்றி செயல். அதுவே வெற்றிதான். அதற்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றாலும் அது வெற்றிதான். தோல்வி என்பது வெற்றியின் புறச்சொல் அல்ல. வெற்றியும் தோல்வியும் ஒரு வாழ்க்கையின் இரு எல்லைகள். மீண்டும் மீண்டும் தோற்றால் கூட ஒரு நாள் வெற்றியை அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறார்கள் அல்லவா, அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். என்னை பொறுத்தவரை அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். ஆகவே நண்பர்களே, தோல்வியோ வெற்றியோ நம்மால் முடிந்ததை விட மேலாக இந்த உலகத்தில் இருக்கும் கடைசி நிமிடம் வரை போராட வேண்டும். முடிவு நம் கையில் இல்லை, முயற்சி மட்டுமே நமக்கு சொந்தம். எட்டி பிடிக்கும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை. நன்றி.